varmaa படத்திற்கு எழுந்த விமர்சனங்களுக்கு இயக்குனர் bala பதிலடி கொடுத்திருக்கிறார். இது குறித்து bala பேசும்போது, என்னை பற்றிய விமர்சனங்களை நான் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. அதற்காக சோசியல் மீடியாவை பார்க்கவே மாட்டேன் என்று கூற மாட்டேன். நிச்சயமாக அதில் இருக்கும் கமெண்ட்களை பார்ப்பேன். ஆனால் அது எதுவும் என்னை பெரிதாக பாதிக்காது. என்னுடைய படத்தின் ட்ரெய்லரோ டீசரோ வெளியாகும் போது அதற்கு நிச்சயமாக கமெண்ட்கள் வரும். நான் கேட்பது டீசருக்கு தவறான கமெண்ட்கள் எவ்வளவு வந்திருக்கிறது, எப்படி வந்திருக்கிறது என்பதுதான். அது என்னை மாற்றிக்கொள்ள உதவும். அதை கேட்டு கண்டுகொள்ளாமல் விடுவது என்பது வேறு. ஆனால் மொத்தமாகவே அதனை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதனை கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பின்னர் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். பொதுவாக யார் எதை சொல்லியும் நான் எதையும் மாற்றிக்கொண்டதில்லை. நான் என் போக்கிலேயே சென்று கொண்டிருக்கிறேன். என்னிடம் யாரும் வந்து இதை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறியதும் கிடையாது. சொல்வதற்கும் யாரும் இல்லை. அப்படி என்னிடம் வந்து யார் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்கப் போவதில்லை. நான் என் போக்கில் தான் செல்வேன் என்று பேசினார். சினிமாவில் நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருந்த vikramுக்கு திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம் சேது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் இயக்குனர் bala. இதன் பின்னர் bala இயக்கிய பிதாமகன் திரைப்படத்திலும் அவர் நடித்திருந்தார். இந்த படத்தில் vikramின் நடிப்பிற்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. அதன் பின்னர் balaவும் vikramும் இணையவே இல்லை. இதற்கிடையே தன்னுடைய மகனான dhuruvikramை வைத்து bala சினிமாவில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு தெலுங்கில் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியாகி வரவேற்பு பெற்ற அர்ஜுன் ரெட்டி திரைப்படத்தின் ரீமேக்கான varmaa படத்தை balaவை வைத்து எடுக்க வைத்தார் vikram. ஆனால் vikramுக்கும் தயாரிப்பு நிறுவனத்திற்கும் படம் திருப்தி தராத காரணத்தால் இந்த படம் திரையரங்கில் வெளியாகவில்லை. அதன் பின்னர் அர்ஜுன் ரெட்டி படத்தை இயக்கிய இயக்குநரான சந்தீப் ரெட்டி வங்காவின் உதவி இயக்குநரை வைத்து மீண்டும் athithyavarmaa என்ற பெயரில் இந்த படம் படமாக்கப்பட்டது. திரையரங்கில் வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இதற்கிடையே bala இயக்கிய varmaa திரைப்படம் ஓடிடியில் வெளியானது. அந்த படத்திற்கு bala கடுமையான விமர்சனங்களை சந்தித்தார். குறிப்பாக சோசியல் மீடியாவில் balaவை bala மாமா என்று கூறி கிண்டல் அடித்தனர். இது குறித்து bala பேசும்போது, என்னை பற்றிய விமர்சனங்களை நான் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. அதற்காக சோசியல் மீடியாவை பார்க்க மாட்டேன் என்று கூற மாட்டேன். நிச்சயமாக அதில் இருக்கும் கமெண்ட்களை பார்ப்பேன். ஆனால் அது எதுவும் என்னை பெரிதாக பாதிக்காது என்று bala தெரிவித்திருப்பது ரசிகர்களிடையே கவனம் பெற்று வந்திருக்கிறது.